அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று அமாவாசை, இந்த ஒரு பொருளை தலையணைக்கு அடியில் வையுங்க, நீங்கள் நினைத்தது உடனே நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம தலையணைக்கு அடியில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்த்திகை மாதத்தில் புதன்கிழமையோடு இந்த அமாவாசை நம்மளுக்கு வருகிறது. இந்த அமாவாசை இன்று காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து நாளை மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களோட இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது நிறைவடைகிறது. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நான் ஏற்கனவே பசுமாட்டிற்கு இந்த ஒரு பொருளை உணவாக கொடுங்க அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவான பதிவு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்மளுக்கு அமாவாசை அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப விசேஷம். நம்ம முன்னோர்கள் வழிபாட்டுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசையிலையுமே பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோவிலுக்கு போவாங்க. இப்போது நம்ம இதில் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்யணுமா, பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு செய்யணுமா அப்படின்னு. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னா பௌர்ணமியில் வழிபாடு செய்யுங்க. குடும்பம் முன்னேறணும், குடும்பம் வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை திதியில் வழிபாடு செய்யுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். ரெண்டுலேயுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. அருகில தான் இருக்குது அப்படிங்கிறவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப தூரமாக இருக்குதுமா, வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா வீட்டிலேயே ஒரு கலசம் அமைச்சு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நாங்கள் தர்ப்பணமெல்லாம் கொடுக்க மாட்டோமா, காகத்திற்கு சாப்பாடு வைப்போம், பசுவுக்கு உணவு கொடுப்போம், பரவாயில்ல. அதையாவது அமாவாசை அன்று கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் என்ன சாதம் வைக்கிறீங்களோ அந்த சாதத்தை எச்சில் படாமல் காகத்திற்கு எடுத்து வையுங்க. அடுத்தது நீங்கள் பசுமாட்டிற்கு நிறைய பேர் இந்த அமாவாசை அப்படின்னா அகத்திக்கீரை கொடுப்பாங்க. இந்த அகத்திக்கீரையிலையுமே நிறைய விதம் இருக்குது. என்னென்னா யார் கொடுக்கணுன்றது இருக்குது. இப்போ கணவன் இல்லை மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா மனைவி கொடுக்கலாம், ஆனால் அவங்க குழந்தைகள் கொடுக்கக்கூடாது. இப்படி அதுக்குன்னே அகத்திக்கீரை யார் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வரைமுறை இருக்கிறது. ஆனால் எல்லாரும் நம்மளுக்கு இது புதன்கிழமையோடு இந்த அமாவாசை வரக்கூடிய காரணத்தினால சக்தி வாய்ந்த இந்த ஒரு பொருளை நீங்கள் கொடுக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சு அதில் சர்க்கரை கலந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுப்பது சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறப்ப நம்ம வீடுகளில் அமாவாசை முடிந்து நம்மளுக்கு வளரும். அப்போ நம்ம குடும்பமும் செல்வ செழிப்போடு வளர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. நல்ல கரும்புள்ளிகள் இல்லாமல் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நீங்கள் இதில் கனியிலேயே ராஜகனியாக விளங்கக்கூடியது இந்த எலும்புச்சம்பழம் தான். இந்த எலும்புச்சம்பழத்தை நீங்கள் கையாளும் போது ரொம்ப கவனமாக செய்யணும். ஏன்னா இது நீங்கள் என்ன செஞ்சாலும் அப்சர்வ் பண்ணும். நீங்கள் நல்லது நினச்சாலும் அப்சர்வ் பண்ணிக்கும், கெட்டது நினச்சாலும் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போது இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நம்ம பரிகாரம் ஒன்று செய்கிறோம் அப்படிங்கிறப்ப அதை ரொம்ப கவனமாக நம்ம வந்து செய்யணுங்க. அதில் ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு எலும்புச்சம்பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த எலும்புச்சம்பழத்தை எடுத்துட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து கொண்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன உங்களுடைய ஆசைகள், கோரிக்கைகள், வேண்டுதல்கள் எதுவோ அதை ஒன்றை மட்டும் நினச்சிக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கிறேன் அப்படின்னா அதை மனதார நினச்சிட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து அப்படியே உங்கள் தலையணைக்கு அடியில் வந்து வச்சுட்டு நீங்கள் தூங்கிருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எந்திரிச்சு அந்த எலும்புச்சம்பழத்தை ஓடுகிற நீர்நிலைகளிலேயோ இல்லை கால்படாத இடத்திலேயோ நீங்கள் வந்து போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். இந்த எலும்புச்சம்பழம் என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய எண்ணத்தையும் உங்களுடைய அதிர்வலைகளையும் அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் வந்து இந்த எலும்புச்சம்பழத்துக்கு இருக்குது. அப்போ அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நம்ம சரியாக கையாண்டோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். நம்மளுடைய ஆசைகள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை அமாவாசை அன்று நீங்கள் செய்யுங்க. இன்றைய தினம் இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக இந்த எலும்புச்சம்பழத்தை உங்கள் கையில் வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிருங்க. வேற எதுவுமே செய்ய வேண்டாம். அதை மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் வந்து ஓடுகிற நீர்நிலைகள்லையோ கால்படாத இடத்துலையோ போட்டுட வேண்டியது தாங்க. இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் இன்றைய தினம் செஞ்சு பாருங்க. நிச்சயம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமாவாசை அப்படின்ன உடனேவும் கண் திருஷ்டிகள் போக்குவதற்கு சுற்றி போடுவோம் இல்லையா? நிறைய விதமாக நிறைய பேர் சுற்றி போடுவாங்க. இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் சுற்றி போடுங்க. ஏதாவது கண் திருஷ்டிகள், வயித்தெரிச்சல்கள் அனைத்தும் நீங்கும்.
இப்போவும் இந்த காலத்துலேயும் கண் திருஷ்டிகள்லாம் இருக்குதா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. இந்த கண் திருஷ்டி பழமொழியே இதுக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு. அதனால் இந்த கண் திருஷ்டியிலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா அமாவாசையில் சுற்றி போடுவாங்க. இதில் என்ன பண்ணணும்னா இதுக்குமே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம அந்த கத்திரிக்காய் கூட்டு எண்ணெய் கத்திரிக்காய்க்கெல்லாம் நாலாக கத்திரிக்காவை வந்து கட் பண்ணுவோம். ஆனால் முழுசாக கட் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் நாலாக அந்த எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக கட் பண்ணாமல் முக்கால் வாசி கட் பண்ணி அதில் குங்குமத்தை போட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாரையும் உட்கார வச்சுக்கோங்க. இதை சுற்றி போடுறது உங்கள் குடும்பத்தில் வயதில் மூத்தவர்களை சுற்றி போட சொல்லுங்கள். இல்லை பாட்டி இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் செய்ய சொல்லலாம். இதில் குங்குமத்தை கொட்டி எல்லாருமே கிழக்கு பார்த்தவாறு உட்கார்ந்து கொண்டு கிளாக் வைஸில் மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறையும் சுற்றிட்டு அதில் வந்து நெத்தியிலையும் உங்களுடைய வலது கை வலது கால்லையும் குங்குமம் வச்சுக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டையும் அதே மாதிரி கிளாக் வைஸில் மூன்று முறை ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறை சுற்றிட்டு உங்கள் நில வாசலில் அப்படியே அந்த குங்குமத்தை வச்சுருங்க. வச்சுட்டு இதை கொண்டு போய் முச்சந்திலேயோ இல்லை வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு முச்சந்தியில் வந்து ரோட்டில் போட்டுட்டு வந்துடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு கண் திருஷ்டிகள் வயித்தெரிச்சல்கள் அனைத்தும் நீங்கும். நம்ம என்னதான் கோடி கோடியாக சம்பாதிக்கலாமா, ஆனால் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நம்ம செய்வோம். ஆனால் அடுத்தவங்க என்னென்ன பேசுவாங்க, இவங்களுக்கு என்னப்பா இவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன இந்த பொண்ணு பாரு தினமும் ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா மேக்கப் பண்ணிகிட்ருக்கு, இந்த மாதிரி சொல்கிறது கூட நம்மளுக்கு கண் திருஷ்டிகளை விளைவிக்கும். திடீர்னு நல்லா இருப்பாங்க, உடம்பு சரியில்லாமல் போயிடும், அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, சோம்பேறியாகவே இருப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுருப்பாங்க, டயர்டாயிருவாங்க. இதெல்லாம் இந்த கண் திருஷ்டிகளினுடைய வேலைகள் தான். அப்போ அமாவாசை அன்று எலுமிச்சம்பழத்தை வச்சு கண் திருஷ்டி நீக்குவதற்கு சுற்றி சுற்றி போடுவதற்கும் இரண்டு பரிகாரங்கள் நான் கொடுத்துருக்கிறேன். ரெண்டையுமே செஞ்சு பாருங்கள், நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.